பத்து வருடங்களுக்கு பிறகு மீண்டும் நடிக்க வரும் Abbas Re-Entery கேரக்டர் என்ன தெரியுமா? நைன்டிஸ் காலகட்டத்தில் ஏராளமான பெண் ரசிகைகளுக்கு கனவு நாயகனாக இருந்தவர் தான் அப்பாஸ். சாக்லேட் பாயாக அவர் நடித்த கேரக்டர்களை இப்போதும் மறக்க முடியாது. ஆனால் ஒரு சில வருடங்களுக்கு பிறகு அவர் நடித்த படங்கள் பெரிய அளவில் கவனம் பெறவில்லை. அதனால் அவர் இரண்டாவது ஹீரோ அல்லது வில்லன் கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுக்க தொடங்கினார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு மலையாள படத்தில் நடித்ததோடு சினிமாவுக்கு குட் பை சொன்னார் அப்பாஸ். பின் குடும்பத்தோடு வெளிநாட்டில் செட்டிலான அவர் சமீபத்தில் இந்தியா வந்திருந்தார். உடனே சோசியல் மீடியா சேனல்கள் அவரை பேட்டி எடுத்து வைரல் செய்தது. அதைத் தொடர்ந்து ரசிகர்களும் அவர் மீண்டும் நடிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். அதன்படி தற்போது அவர் பத்து வருடங்களுக்கு பிறகு மீண்டும் நடிக்க ஆர்வம் காட்டியுள்ளார். தனக்கேற்ற கேரக்டர்களை தேடி வந்த அவர் இப்போது ஒரு வெப் தொடரில் நடிக்க சம்மதித்துள்ளார். விரைவில் திரைப்படங்களில் நடிக்கவும் அவர் திட்டமிட்டுள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளது. இதில் என்ன சுவாரஸ்யம் என்றால் அவர் தன்னுடைய Re-Entery சிறப்பாக இருக்க வேண்டும் என விரும்புகிறார். அரவிந்த் சாமிக்கு தனி ஒருவன் எப்படி அமைந்ததோ அதே போல யார் கண்டா அதன் இரண்டாம் பாகத்தில் இவர் வில்லனாக கூட நடிக்கலாம். எப்படியோ ரசிகர்கள் எதிர்பார்த்தது போல சாக்லேட் பாயின் செகண்ட் இன்னிங்ஸ் தொடங்க போகிறது. அப்பாஸின் படத்திற்காக ரசிகர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள்.